இப்போ அங்கே வை சப்பானி சாமி.
ஓட்டிட்டு போங்க.
நல்லா கன்னத்தில் கொடுங்கய்யா.
சும்மா கொடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. ஏன் பயப்படுறீங்க? அதுக்கு முன்னாடி ஏறு மட்டும் கட்டிட்டு ஊருக்குள்ள அது கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா.
கிராமத்தில் வந்து ஆண்டுதோறும் நடைபெறும் நல்லேர் பூட்டும் நிகழ்வு இந்த வருடமும் முப்பத்தி ரெண்டாவது வருடமாக நடைபெறுகிறது.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுப்பா.
இந்த வருடத்தில் வந்து முதல் நாளில் சித்திரை முதல் நாள் நாங்கள் முதல்ல வந்து இந்த காடுவார தெய்வங்களுக்கு பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனை முடித்து நல்லேர் பூட்டும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வானது தொடர்ந்து ஆண்டுதோறும் இங்கே வந்து நம்ம யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ம மழை வேண்டி விவசாயம் செழிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த நல்லேர் பூட்டும் நிகழ்வு ஆண்டுதோறும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
என்னென்ன மாதிரியான வேண்டுதலை பண்ணுவோம், என்னென்னலாம் நம்ம எடுத்துகிட்டு வருவோண்ணே பாரம்பரியம்?
தொடர்ந்து இந்த ஆண்டின் முதல் நாள் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கடவுளை வேண்டி நல்லா விவசாயம் செழிக்க வேண்டி மழை பெய்யணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டி தான் அந்த சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுது. அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானமும் சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து இன்று இரவு ஒரு கலை நிகழ்ச்சியும் கூட இங்கே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் பேருண்ணே?
என்னுடைய பேர் பாரதி.
Right, okay. இன்னும் இன்னும் நீங்கள்
காலகட்டத்தில் வந்து ஆட்டோமொபைல் வந்ததுக்கப்புறம் மாடு இனம்லாம் அழிஞ்சிட்டு வருது. அப்படி அழிஞ்சிடக்கூடாது, பழையபடியே இருக்கணுன்றக்காக தமிழ் புத்தாண்டன்னைக்கு மாடுகளை அலங்கரித்து பழைய கால முறைப்படியே நம்ம விவசாயம் பண்ணுறோம். அதுக்கு நல்ல ஏற்பட்டோம்னா மழை வரும் அப்படின்னு ஐதீகத்தில் முப்பத்தஞ்சாவது வருஷம் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதனால எங்களுக்கு நல்ல விளைச்சலும் மகசூலும் வந்துக்கிட்டு இருக்குது. அதை நம்பி நம்ம குலதெய்வங்களுக்கு தி சித்திரை ஒன்று அன்னைக்கு வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எவ்வளோ மாடு நம்ம அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வரோம், என்னென்னலாம் வச்சு படையல் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம நிலத்துல உழுகும்போது எவ்வளோ மாடுகளை வச்சு நம்ம உழு அந்த
பதினஞ்சு ஜோடி வந்துருக்குடா.
இன்றைக்கி நம்ம பதினஞ்சு ஜோடி மாடுகளை வச்சு ஆரம்பிக்கிறோம்.
நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள்கள்லாம் நம்பட்டி, கடப்பாரை, கலப்பை இதெல்லாம் வச்சு இன்றைக்கி பயன்படுத்துகிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் சண்முகம், குழாய்ப்பட்டி.
தலைவர்.
தாலுகா குளவாய்ப்பட்டி ஊராட்சியில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை ஒன்றாம் நாள் நல்லேர் பூட்டும் நிகழ்வு இந்த வருடமும் முப்பத்தி ஐந்தாவது வருடமாக இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நல்லேர் பூட்டும் நிகழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஆண்டுதோறும் ஆண்டின் முதல் நாள் தொடக்கத்தில் வந்து மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு இந்த நிகழ்வானது நடத்தப்படுகிறது. இது தற்போது இந்த பதினஞ்சு ஜோடி மாடுகளுக்கு மேலே இங்கே அலங்காரம் பண்ணி மாடுகள் கொண்டு வரப்பட்டு ஏற்கலப்பை மூலமாக உழவு செய்யும் பணி வந்து தொடங்க தொடங்க இருக்கிறது. அதை முன்னிட்டு வந்து இன்றைக்கு வந்து பரிவார தெய்வங்களுக்கு ஒரு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அபிஷேக ஆராதனை ஏற்பாடு பண்ண பண்ணியிருக்கோம். அதனைத் தொடர்ந்து ஒரு பதினோரு மணி அளவில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானமும் இங்கே ஒரு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இந்த நல்லேர் கட்டுற நிகழ்ச்சியில் எவ்வளோ பேர் ம இன்ட்ரெஸ்ட்டாக வர்றாங்க?
இந்த நல்லேர் போட்டு நிகழ்வு வந்து எல்லாருமே இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலுமே இதை வந்து இப்போ அந்த பழமை மாறாமல் இன்றைக்கும் வந்து அதை தொடர்ந்து முப்பத்தைந்து வருடமாக இதை வந்து எங்கள் ஊராட்சியில் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இது எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு நிகழ்வு நிகழ்வாகவே நாங்கள் கருதுகிறோம்.
இல்லை, இதை உங்கள் ஊர் மக்கள் வந்து ஏற்றுட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
நல்ல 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 வரவேற்பு இருக்குது. எல்லாருமே வந்து இதில் கலந்துக்கிறாங்க. இதில் ஒரு ஜாதி மதம் மத மத வேறுபாடுகள் இன்றி க வந்து எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டு நல்லேர் பூட்டும் நிகழ்வில் வந்து எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து கலந்துக்கிட்டு பண்ணுறாங்க.
பேர் என்ன?
என்னுடைய பேர் பாரதி.
நல்லேர் கட்டுறது இது எங்கள் முன்னோர்கள் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தாங்க. இது வந்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது செய்கிறதுனால எங்களுக்கு விளைச்சல் அதிகமாகுது, மழை முப்பவும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வேண்டி கடவுளுக்கு நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி கடவுளும் எங்களுக்கு செய்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து முப்பத்தஞ்சாவது வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வருங்காலங்கள்லையும் எங்களை தாண்டி எங்கள் தலைமுறைகளும் பண்ணணும் அப்படின்றக்காக இது சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி டிராக்டர்கள் எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாக்கிடுச்சு விவசாயத்தில் எல்லாமே வந்து.
எல்லாம் கம்ப்யூட்டர் காலமாக இருக்கிறதுல வந்து இப்போ
இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலும் நாங்கள் பழைய முறைப்படி பழைய முறைப்படியே மாடுங்கள் அழிஞ்சிடக்கூடாது, விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுன்றக்காக அதை எங்களுக்கும் சேர்த்து எங்கள் தலை அடுத்த தலைமுறையும் கொண்டு போகணுன்றக்காக இது விமரிசையாக பண்ணிட்டு வரோம்.
உழவர் திருநாள்.
இது வந்து மக்களோட வரவேற்பு அதிகமாக தான் இருக்குது. மக்கள் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. அதை நாங்களும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி என்ன விவசாயம், இன்றைக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற எல்லா பொருளையும் வச்சு வழிபாடு பண்ணீங்க.
இன்றைக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நம்ம ஏர் கலப்பை, கடப்பாரை, மண்வெட்டி, அருவா எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடுறோம். அதனால எங்களுக்கு விளைச்சலும் நல்லா அமோகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என் பேர் சண்முகம், குளவாய்ப்பட்டி.
மாடு முன்னாடி வரட்டும்.
மாடு முன்னாடி வரட்டும்ண்ணே.
மாடு முன்னாடி ஓட்டு.
சரி சரி, அவங்களுக்கு தான் தெரியும். செருப்பு கொஞ்சம் கிட்டே போட்டுங்கண்ணே.
அதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, எல்லா மாடும் வந்துட்டு அப்போ தான் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஐயா முன்னாடி வாங்கய்யா. அண்ணா எல்லாம் அவுத்தாச்சா? அவகிட்ட அவகிட்ட எல்லாம் அவுத்துறேன், இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. சின்ன பசங்களாம் ஆடா டே. உள்ள போறானே.
அங்க பாருங்க டிவியை.
தலையில் வச்சு சொரிஞ்சுதா?
மாடு வெடிக்குது.
இப்போ அங்கே போய் சப்பானி காமிச்சிருப்பா.
அந்த மாட்டுக்கு
பாப்பா நின்றா சேர்ந்து
பூஸ் பூஸ் பூஸ்பா. ஆ.
ஒரு சைடா ஒரு சைடா
அப்படியே துண்ணூறு எடுத்து போட்டுக்கோப்பா.
என்ன பேர் தான் அதெல்லாம் வச்சாச்சு.
வேட்டியா ரெண்டு
வேட்டி ரெண்டு எடுக்கணும்.
வேட்டியா?
துண்டு கிடைக்கல.
ம் இப்போதான் சோடி மிச்சம் இருக்குங்க.
இல்லை இல்லை சரியா
அம்மா கொடுக்குறாங்க.
கொஞ்சமா கொஞ்சம் இழுங்க.
வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் அண்ணா அப்படியே கொஞ்சம் உள்ளடங்க. உள்ள உள்ள உள்ளடங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளடங்க.
இந்த வரேன்.
பாப்பா
வீட்டு வாங்கம்மா, அப்படி பக்கத்தில் வந்துங்க, அப்படியே வாங்கடா, கிட்ட வாங்கடா அப்படின்னு. முட்டாத முட்டாத.
கண்டுங்க.
இரு இரு, அப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம், இருங்க, மாட்டுக்கு வச்சிருவோம்.
அப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி.
ஓகேப்பா. ஓகே.
அந்த மாட்டுக்கு பூசு பூசு பூசுப்பா. ஆ
அப்படியே துண்ணூறு எடுத்து போட்டுக்கோப்பா.
என்ன பேர் தான்
வேட்டியா ரெண்டு
அதெல்லாம் வச்சாச்சு. வேட்டி ரெண்டு எடுக்கணும்.
வேட்டியா?
துண்டு கிடைக்கல.
ம் இப்போதான் சோடி மிச்சம் இருக்குங்க.
இல்லை இல்லை சரியா
அம்மா கொடுக்குறாங்க.
கொஞ்சமா கொஞ்சம் அண்ணா அப்படியே கொஞ்சம் உள்ளடங்க. உள்ள உள்ள உள்ளடங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளடங்க.
வீட்டு வாங்கம்மா, அப்படி பக்கத்தில் வந்துங்க, அப்படியே வாங்கடா, கிட்ட வாங்கடா அப்படின்னு. முட்டாத முட்டாத.
கவர் பண்டில்.
இரு இரு, அப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம், இருங்க, மாட்டுக்கு வச்சிருவோம்.
அப்படியே பின்னாடி போங்க.
ஓகேப்பா. ஓகே.
ஏன் என்ன பய மாட்டேங்குது? நான்
போ, நடந்து மாட்டோட.
நல்ல உழவுக்கு ஏற்ற இடமா இருக்க.
தமிழர் திருநாள். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து மாடு வந்து ஏர் பூட்டி நாங்கள் வந்து மாடை மாடு.
வந்து பூட்டி ஏர் பூட்டுவோம். பூட்டி ரொம்ப சிறப்பாக இந்த கோயிலில் நாங்கள் விழாவை கொண்டாடுவோம். முப்பத்தி ஐந்தாவது வருட இந்த விழாவை நாங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். பழங்கால முறைகள், அந்த காலத்துல தான் மாடு பூட்டி ஏர் உழுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் இந்த டிராக்டர் அப்படி இப்படின்னு நவீன ஒரு இயந்திரங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் மாடு பூட்டி ஊர் வந்து மாடு பூட்டி ஏர் உழுகிற இந்த இந்த உழுகிற இந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த சிறுவர்கள், பெரியவர்கள், மகளிர், ஆண்கள் எல்லாருமே ஒன்று கூடி நாங்கள் இந்த இந்த தமிழர் திருநாள் அன்று ரொம்ப வெ- வெகு சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்னென்ன பண்ணலாம் பண்ணுங்க.
உழவர் திருநாள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள் இன்று நாங்கள் வந்து காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் எல்லாருமே ஊர் மக்கள் ஒன்று கூடி காடுவரான் ஐயனார் கோவில்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் வந்து சாமி கும்பிடுவோம். காலையில் ஒன்பது மணிக்கு சிறப்பு பூ பூஜை நடைபெறும். இந்த சாமி கும்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் மாடு பூட்டி ஏர் உழுவாங்க. ஏர் உழுகுற இந்த இதை சிறுவர்கள் எல்லாருமே அதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இதை கொண்டுட்டு போகிறோம். அதுதான் எங்களோட குறிக்கோள்.
இதில் என்னென்னக்கா வச்சு சாமி கும்பிடுவீங்க?
சாமி கும்பிடுறது வந்து பச்சரிசி, வெல்லம், தேங்காய், பழங்கள், பம்பட்டி, அந்த ஏர் உழுகிற அந்த உழவர் திருநாளுக்குள் உள்ள எல்லா விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து பொருள்களுமே நாங்கள் வைத்து சாமி கும்பிடுவோம். இது எதுக்கு அப்படின்னா பழங்கால முறைகள் எல்லாமே அழிந்து அழிந்து கொண்டு வருகிறது. இந்த பழங்கால இதெல்லாம் வந்து நாங்கள் கடைபிடிக்கணும், எங்களுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறைகள் இதை எடுத்துக்கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட குறிக்கோள். இதை பார்த்த சிறுவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவங்களும் இதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. நிச்சயமா எங்க ஊர் குழந்தைங்க எல்லாருமே ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்களும் சிறப்பாக பண்ணணுங்கிறது தான் இந்த விழாவோட நோக்கமும் கூட. பேர் ரம்யா எஸ் குளவாய்ப்பட்டி.
நீ.